குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
காசாவில் ஹமாஸ் படையினர் மீது தாக்குதல் நடத்தி வந்த இஸ்ரேல் அவர்களை ஓரளவு ஒடுக்கிய பிறகு ஹிஸ்புல்லாவை ஒரு கை பார்த்து வருகிறது. லெபனானிலிருந்து செயல்படும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேலை தாக்கத் தொடங்கினர். அதற்கு இஸ்ரேல் சமீப காலமாக தீவிர பதிலடி கொடுத்து வருகிறது. ஹிஸ்புல்லாவின் முக்கிய தலைவர்கள், தளபதிகளை குறிவைத்து இஸ்ரேல் விமானப்படை குண்டு வீசி வருகிறது. இதில் பல தளபதிகள் கொல்லப்பட்டனர். வெள்ளியன்று பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லாவின் தலைமையகத்தை நேரம் பார்த்து தாக்கியது இஸ்ரேல். அங்கு ஆலோசனையில் ஈடுபட்டிருந்த அதன் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இத்தாக்குதலில் முக்கிய தளபதிகளின் கதை முடிந்ததாக இஸ்ரேல் கூறியது. ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக சண்டை நடந்து கொண்டிருக்கும் போதே ஏமன் நாட்டில் உள்ள ஹவுதி ஆயுத குழுக்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. காசாவின் ஹமாஸ், லெபனானின் ஹிஸ்புல்லா, ஏமனின் ஹவுதி குழுக்கள் ஒரு கூட்டாளிகள்தான். இவர்களுக்கு பின்னால் இருப்பது ஈரான். இவர்களின் ஒரே எதிரி இஸ்ரேல். இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை அடுத்து ஏமனிலிருந்து கடந்த இரண்டு நாட்களாக ஹவுதிகள் இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அந்த ஏவுகணைகளை இஸ்ரேலின் அயன்டோம் இடைமறித்து அழித்தது. இதற்கு பதிலடி கொடுக்க சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் ஏமனில் இருக்கும் ஹவுதிகளின் இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. எங்கள் படைகளுக்கு எந்த இடமும் வெகு தூரம் இல்லை என்று இஸ்ரேல் ராணுவ அமைச்சர் யோ கேலன் தெரிவித்தார். ஏமனில் உள்ள ரசீசா, ஹுடைடா துறைமுகங்கள் மீதும் மின் உற்பத்தி நிலையங்கள் மீதும் இஸ்ரேலின் போர் விமானங்கள் குண்டுகள் வீசி தாக்கின. இந்த இடங்கள் ஈரானிய ஆயுதங்கள், இராணுவ தளவாடங்கள் மற்றும் எண்ணெய் ஆகியவற்றை ஹவுதிகள் இறக்குமதி செய்ய பயன்படுத்திய தளங்கள் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்த தாக்குதலில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர், இருபத்தொன்பது பேர் காயமடைந்தனர். இஸ்ரேல் மீது ஹவுதிகள் ஏவுகணைகள் வீசியதே எச்சரிக்கை விடுக்கத்தான். இனி இஸ்ரேல் மீதான தாக்குதல் தீவிரமாக இருக்கும் என கூறியிருந்தது. இந்த எச்சரிக்கைக்கு பிறகு இஸ்ரேல் திருப்பி அடிக்கும் என்று ஹவுதிகள் நிச்சயம் நினைத்திருப்பார்கள். ஆனால் இஸ்ரேல் இவ்வளவு சீக்கிரம் இந்த அளவுக்கு சேதமாகும் அளவுக்கு இறங்கி அடிப்பார்கள் என்று அவர்கள் நினைத்திருக்க மாட்டார்கள். ஈரான் பின்னணியில் செயல்படும் ஆயுத குழுக்களை ஒரு கை பார்க்கும் முடிவுடன் இருக்கும் இஸ்ரேல் ஹவுதியை எதிர்கொள்ளவும் ஏற்கனவே தயாராகத்தான் இருந்திருக்க வேண்டும். அதன் வெளிப்பாடாகத்தான் இந்த துல்லிய தாக்குதல் இருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுக்க இருப்பதாகவும் ஹவுதி கூறியிருப்பதால் ஹிஸ்புல்லா ஹவுதிகளை ஒரே நேரத்தில் சமாளிக்க வேண்டிய நிலை இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ளது.